Music. அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
அவங்க சொன்னாங்க, தம்பி அழகப்பா காலேஜ் இருக்குது, ஒரு பிஏ எம்ஏவாவது படிச்சிரு, அதுக்கு மேலே நீ சினிமாவுக்கு போகலான்னு சொன்னாங்க.
ம். ஆ.
பிஏ எம்ஏலாம் 2 எழுத்து, எஸ்எஸ்எல்சி 4 எழுத்து.
ஆ. ஆ.
ஆகவே எனக்கு சினிமா மேலே தான் ஈடுபாடு இருக்குது, ஆகவே என்னை சினிமாவில் சேர்த்து விடுங்க, எஸ்எஸ்எல்சியே பட்டம் நினச்சிக்குங்க. முத முத வேலையில் சேர்த்துக்கிட்டவர் கவியரசு Kannadasan அவர்கள்ங்கிறத நன்றியோடையும் பெருமையோடையும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன்.
Kannadasan. Okay. Okay.
கவியரசர் கண்ணதாசன் காலத்தில் வாழ்ந்ததே பெரிய பொற்காலம்னு நினைப்பாங்க.
ஆ. ஓகே.
நான் அவரோட 2 வருஷம் குருகுலவாசம் வாழ்ந்தேன். இன்னைக்கு உலகநாயகனாக இருக்கிற Kamal Haasan நிச்சயமாக சிறந்த நடிகனாக வருவான்னு அந்த படத்தில் நடிக்கும்போதே நாங்கள் முடிவு பண்ணோம்.
ம். ம். அந்த 4 வயசுலயே.
4 வயசுலேயே அவன் ஒரு ஆராய்ச்சியாளர்.
ம்.
சினிமாவை ஆராய்ச்சி பண்ண நடிகர்களில் கமலுக்கு ஒரு முக்கியத்துவம் உண்டு. எதையுமே சாதாரணமாக ரொட்டீனாக எடுத்தால் பிடிக்காது அவனுக்கு. பஞ்சொன்னு எழுதி சகலகலாவல்லவன் ஒரு படமே எடுத்துமே, அந்த படம் கமலுக்காக எடுக்கப்பட்ட படம்.
எஸ். எஸ். ஓகே.
கமலுடைய திறமைகளெல்லாம் அந்த படத்தில் கொண்டு வந்து வச்சோம். அந்த படத்தை நீங்கள் மறக்கவே முடியாது. எல்லா வருஷமும் வரக்கூடிய happy new year.
Happy new year.
Rajini சாருடைய உதவி அவ்வளவு.
ஆ. அப்படியா சார்?
அவர் நடிகராக மட்டும் இல்லாமல் எங்களுடைய டெக்னீஷியனில் ஒருத்தராக வேலை செஞ்சார்.
ஆ. ஓ!
ஹாங்காங்கில் இருக்கிற லொக்கேஷன் வந்து மலைகளுக்கு மேலே, ஒரு மலை மேலே ஏறினா ஒரு லொக்கேஷன், ஒரு மலை மேலே கீழே போனால் இன்னொரு லொக்கேஷன்.
ஆ. ஓகே.
இப்படி தூக்கிட்டு போகும்போது அங்கே நிறைய டெக்னீஷியன்ஸ் கூட்டு போக முடியாது, ஊழியர்களை கூட்டு போக முடியாது.
ஆ. எஸ்.
அப்போ ரஜினி சாரும் பேட்டரி தூக்கிவார்.
ஓ!
ஒரு பேட்டரி தூக்கி இடத்து உள்ள போட்டு இன்னொன்று தூக்கி பாதை கொடுக்குறாரு.
கையில வச்சு. ஓ! ஓகே.
இல்லை ரஜினி ஒரு பேட்டரி தூக்கி போதும் அப்படின்னு சொன்னால், இல்லை சார் இந்த பக்கம் இருக்கிற பேட்டரிக்கு பேலன்ஸாக இந்த பக்கம் பேட்டரி போட்டால் தான். எம்ஜிஆர் சிவாஜி இவங்க காலத்தில் ஒரு போட்டி இருக்கும், சண்டை போடுவாங்க, போஸ்டரை கிழிப்பாங்க, அப்படிலாம் ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருந்த காலம்.
சிவாஜி. ம். ஆமா. ம். ம். ம்.
அந்த காலத்தில் கமலும் ரஜினியும் நட்போட பழகினாங்க.
இப்போ வரைக்கும்.
நீங்கள் கமர்ஷியல் டைரக்டர்னு சொன்னீங்க.
ஆமா. ம்.
நான் கமர்ஷியல் டைரக்டர் மட்டும் இல்லை, நான் ஆல் இன் ஒன்.
ஒன் இந்தியா தமிழ் நேயர்களுக்கு வணக்கம்.
ரொம்பவே பெருமையா இருக்கு. ஏன்னா இயக்குனர் S.P. Muthuraman அவர்களை வந்து நேர்காணல் பண்றது. ஏன்னா அவர் படம் பண்ணிட்டு இருந்தப்பெல்லாம் நான் வந்து பிறக்க கூட கிடையாது. அதுக்கப்புறம் அவருடைய படங்கள் பார்த்து வாவ் எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்ட ஒரு ஆள் தான் நான். சொல்லப்போனா இன்றைய Superstar Rajinikanth அவர்களோட கிட்டத்தட்ட 25 படங்கள் வந்து ஒன்னா சேர்ந்து வேலை பார்த்திருக்காங்க. அவ்வளோ ஹிட் படங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த கமர்ஷியல் ஹீரோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி வந்து ரஜினி சார் உருவானதுக்கும் கமர்ஷியல் டைரக்டர் அப்படிங்கிற ஒரு பேரும் வந்து இவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்ப வந்து கிட்டத்தட்ட ஒரு 38 வருஷம் ஆச்சு, ஆல்மோஸ்ட் 35 வருஷத்துக்கு மேல ஆச்சு Manithan திரைப்படம் Rajinikanth அவர்களுடைய நடிப்புல S.P. Muthuraman சாரோடைய இயக்கத்துல வந்து ரீ ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதையும் வந்து தியேட்டர்ல கொண்டாடுறதுக்கு ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்களை பேசுறதுக்காக ஐயா அவர்கள் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம். அனைவருக்கும் உங்களுடைய ரசிகர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். 38 வருஷத்துக்கு பிறகு மீண்டும் Manithan படம் திரையிடப்படுவதற்காக என்னுடைய மகிழ்ச்சியையும் ரஜினிக்கு என்னுடைய பாராட்டுக்களையும் அதனை திரைத்த ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸுக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Yes, okay sir.
இது வந்து ரஜினி கிடைத்திருக்கிற பெயர் மட்டுமல்ல, எங்கள் அனைவருக்குமே கிடைத்திருக்கிற வெற்றி சின்னம். 38 வருஷம் கழித்தும் ஒரு படம் எதிர்பார்க்கப்படுகிறது, ரசிகர்களாலே அட்வான்ஸ் புக்கிங்கிலே இருக்கிறது என்று சொல்லுகிற செய்தியை கேட்கும்போது நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு டைரக்டராக எனக்கு கிடைத்திருக்கிற விருதாக நான் இதை கருதுகிறேன்.
எவ்வளோ விருது வாங்கி இருக்கீங்களே நீங்க, ஆனா இதையும் விருது.
எத்தனை விருது வாங்கினாலும் கலைஞனுக்கு பல விருதுகள் வர வர அவருக்கு ஊக்கம் பெறுகிற தன்மை உண்டாகும்.
ஓகே, கரெக்டு தான். ஆக்சுவலி உண்மைப்பா, நான் வந்து Manithan 87ல ரிலீஸ் ஆயிருக்கேன். அப்ப நான் வந்து பிறக்க கூட கிடையாது. நான் இப்ப அந்த படத்தை நான் வந்து பார்த்தேன். உங்களை வந்து நேர்காணல் பண்றதுக்கு முன்னாடி உங்களுடைய நிறைய படங்கள் நான் பார்த்திருக்கேன். முரட்டுக்காளை எல்லாமே நான் வந்து பார்த்திருக்கேன். பேர் புகழ்பெற்ற ஒரு மா மனிதர் தான் நீங்க. S P Muthuraman அப்படின்னு சொன்னாலே ஒரு கம்பீரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து நீங்க எப்போல இருந்து இருக்கீங்கப்பா? பராசக்தி படத்துல இருந்தே இருக்கீங்க இல்லையா?
நான் வந்து வந்தது வந்து முறைப்படி வந்தேன்.
ஓகே.
அதாவது ஒரு நாள் ராத்திரியில் டைரக்டர் ஆகலை.
ஆ.
நான் வந்து முதல் முதல்ல நான் SSLC படித்த உடனே சினிமாவுக்கு வரணும்னு என் பெற்றோர்களோட சொன்னேன்.
ம். ம். ம்.
அவங்க சொன்னாங்க, தம்பி அழகப்பா காலேஜ் இருக்குது, ஒரு பிஏ எம்ஏவாவது படிச்சிரு, அதுக்கு மேலே நீ சினிமாவுக்கு போகலான்னு சொன்னாங்க.
ம். ம். ஆ.
பிஏ எம்ஏலாம் 2 எழுத்து, SSLC 4 எழுத்து.
ஆ. ஆ.
ஆகவே எனக்கு சினிமா மேலே தான் ஈடுபாடு இருக்குது, ஆகவே என்னை சினிமாவில் சேர்த்து விடுங்க, எஸ்எஸ்எல்சியே பட்டம் நினச்சிக்குங்க அப்படின்னு என்னுடைய பெற்றோரிடத்தில் சொன்னபோது என்னுடைய தந்தையார் வந்து கவியரசர் கண்ணதாசன்ட்டு கூப்பிட்டு போய், தம்பி இந்த மாதிரி சினிமாவில் சேரணும்னு ஆசைப்பட்றான், அது என்ன செய்யலாம்னு நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்னார்.
ஓகே. ம். ஆ. ம்.
அவர் என்னை பார்த்துட்டு, இப்போ தான் SSLC முடிச்சிருக்கிறான், வெளி உலகமே தெரியாது, சினிமாங்கிறது ஒரு பெரிய கடல், அந்த கடலில் நீந்தணும்னா அனுபவங்கள் வேணும், பயிற்சி வேணும்.
ம். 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 ம்.
ஆகவே தம்பி வந்து சினிமாவுக்கு போகிறதுக்கு முன்னால் உலக அனுபவம் பெறுவதற்கு நான் தென்றல்னு ஒரு பத்திரிக்கை ஆரம்பிக்கிறேன், அதில் பணியாற்ற சொல்லுங்கள்.
ம். ஓகே. ஓகே.
அப்புறம் ஒரு ஒரு வருஷம் 2 வருஷம் கழித்து அவன் விரும்புகிற மாதிரி சினிமாவுக்கு போகலாம்.
சினி. ம்.
என் எங்கே தங்க போகிறான் என்னெல்லாம் நினைக்காதீங்க, என் வீட்லேயே தங்கிக்கிட்டோம், என் வீட்லேயே சாப்பிட்டுக்கிட்டோம், அப்படியே தென்றல் பத்திரிகையில் எல்லா வேலைகளையும் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி என்னை முத முத வேலையில் சேர்த்துக்கிட்டவர் கவியரசு Kannadasan அவர்கள்ங்கிறத நன்றியோடையும் பெருமையோடையும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன்.
ஆ. ம். ஓ. Okay. Kannadasan. Okay. Okay.
கவியரசர் கண்ணதாசன் காலத்தில் வாழ்ந்ததே பெரிய பொற்காலம்னு நினைப்பாங்க.
ஆ. ஓகே.
நான் அவரோட 2 வருஷம் குருகுலவாசம் வாழ்ந்தேன் அப்படிங்கிறது எனக்கு கிடைச்ச பெருமையிலும் பெருமை.
வாழ்ந்தீங்க. எந்த ஏரியால சென்னையில இருந்தாங்க கண்ணதாசன்?
சென்னையில் வந்து ராயப்பேட்டையில் அவருடைய வீடு, ஆயிரம் விளக்கில் தென்றல் பத்திரிக்கை.
ஓகே. ஓகே. ம்.
அதே வீட்லேயே சாப்பிட்டு தென்றல் பத்திரிக்கை வந்து எந்த வேலையும் இல்லை, எல்லா வேலையும் ஆல் இன் ஆல்ங்கிற மாதிரி எல்லாருக்கும் உதவியாக வேலை செஞ்சேன்.
ஓகே. ஓகே. ம்.
அது கவிஞருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. என்னை தம்பி தம்பின்னு கூப்பிட்டுக்கிட்டு கூடவே வச்சுக்கிட்டாரு.
ம். ஓகே.
அந்த அளவுக்கு இருந்தபோது அவர் சினிமாவில் சேர்த்து விடுறதுங்கிறதையும் மறந்துட்டார்.
ஆ.
தன்னோடயே இருக்கணுங்கிற மாதிரி ஒரு விருப்பம் வந்துருச்சு.
ஃபீல். ஓகே.
அதை நான் புரிஞ்சுக்கிட்ட பிறகு எனக்கு என்னமோ பத்திரிகை துறைக்கு போகிறத விட சினிமா துறைக்கு தான் போகணும்னு சொல்லிட்டு அப்புறம் என்னுடைய தந்தையாரை மீண்டும் கூப்பிட்டு இந்த மாதிரி அண்ணன் என்னை சினிமாவில் சேர்த்து விட மாட்டாங்க, என்னை வேறு எங்கேயாவது சினிமாவில் சேர்த்து விடுங்கன்னு சொல்லும்போது ஏவி மெய்யப்ப செட்டியார் வந்து அண்ணாவுடைய ஓரிரு நாடகத்தை சினிமாவாக்கணும்னு ஆசைப்பட்டாங்க.
ஓகே. ஆ. ஓ. ஓகே.
அப்படி ஆசைப்படுற போது அண்ணாட்டை தன்னை யார் கொண்டு போய் அறிமுகப்படுத்துவா அப்படின்னு செட்டியார் யோசிச்சுட்டு காரைக்குடியில் கட்சியில் இருக்கிற ராமசுப்பையாவை கூப்பிட்டு போனால் அண்ணாவை போய் பார்த்துடலான்னு சொல்லிட்டு என்னுடைய தந்தையாரை அழைச்சிக்கிட்டு அண்ணாட்ட போய் செட்டியார் அவர்கள் இந்த மாதிரி சினிமா எடுக்கணும்னு ஆசைப்பட்டது.
ஆ. ம்.
அண்ணா அவர்கள் நிச்சயமாக கொடுக்குறேன், ஒரு மாதம் வரணும் டைட்டாக இருக்கேன், ஒரு மாதம் கழித்து நான் உங்கள் ஸ்டுடியோவுக்கே வர்றேன், அங்கேயே வந்து உங்களுக்கு எழுதி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க.
ஆ. ஓகே. ஓகே. ஓகே.
அதனால் செட்டியார் அவர்களுக்கு என்னுடைய தந்தையார் மேலே ஒரு பிரியம்.
ம். தெரியும். ஓகே.
அண்ணா சொன்னபடி ஏவிஎம் ஸ்டுடியோவுக்கு வந்து நான் ரெடியாக வந்திருக்கேன், நீங்கள் எல்லோரும் போயிடுங்க, எனக்கு இந்த கணக்கப்பள்ளி பெட்டி இருக்குமே அந்த பெட்டியும் வெத்தலை பாக்கும் ஒரு பையன் உதவிக்கு ஒரு பையனை வைங்க, பாக்கியெல்லாம் போயிட்டு நாளைக்கு காலையில் வாங்க, நாளைக்கு காலையில் மற்ற விஷயம்லாம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரையும் அனுப்பிச்சிட்டு அந்த கனகப்பிள்ளை வீட்டில் உட்காந்து முழு ஓரிரவு படத்தை ஓர் இரவில் நாடகத்தை சினிமாவாக்கி கொடுத்தார்.
ஆ. ஒரு மாசம் கழிச்சு வந்தாரு. ஆ. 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 ஆமா. ஆ. ம். ஓகே. ம். ம். ஆ. ஓகே. Wow! Okay.
காலைல வந்து பார்த்தா ஸ்கிரிப்ட் ரெடி.
சரி.
எஸ்.
அதுதான் அண்ணா.
ஓகே.
ஆகவே அந்த மாதிரி வந்து அந்த படத்தை செட்டியார் அவர்களே எடுத்தாங்க ஓரிரவுன்னு.
ஆ. சிவாஜி அவர்கள் தானே நடிச்சிரு?
இல்லை, அதில் KR Ramasamy.
KR Ramasamy. Okay, okay. ம்.
ஆகவே அந்த மாதிரி படம் எடுக்கப்பட்டதுனால என் தந்தையார் மேலே செட்டியாருக்கு நல்ல அன்பு இருந்தது.
ஆ. ம். ம்.
ஆகவே செட்டியார்கிட்ட கொண்டு போய் என்னை அறிமுகப்படுத்தி, இந்த மாதிரி தம்பி சினிமாவில் சேரணும்னு ஆசைப்படுறான்னு சொன்னாங்க. என்ன செய்கிறேன்னு கேட்டார். இந்த மாதிரி கவியரசர் கண்ணதாசன் பத்திர தென்றல் பத்திரிகையில் வேலை செய்கிறேன்னு. ரொம்ப சௌகரியமாக போச்சு. எப்படி பத்திரிகையில் வேண்டியதையெல்லாம் வச்சுக்கிட்டு வேண்டாதையெல்லாம் எடிட் பண்ணுவீங்களோ அது மாதிரி சினிமாவில் வேண்டியதையெல்லாம் வச்சுக்கிட்டு வேண்டாதையெல்லாம் வெட்டுற இடம் தான் எடிட்டிங். எடிட்டிங் தான் சினிமாவுக்கு ஜங்ஷன்.
ஆம்.
அந்த எடிட்டிங் தெரிஞ்சால் பாக்கி எல்லா துறைக்குமே நம்ம போகலாம்.
ம்.
எல்லா துறைக்காரர்களும் அந்த எடிட்டிங்கு வந்து சேருவாங்க.
ம்.
ஆகவே நீ எடிட்டிங்கில் போய் அப்ரண்டிஸாக வேலை பழகுன்னு என்னை எடிட்டிங்கில் சேர்த்து விட்டவர் ஏவி மெய்யப்ப செட்டியார்.
ஓகே.
அந்த எடிட்டிங் பழகுனதுனால தான் நாங்கள் இவ்வளவு தூரத்துக்கு திட்டமிட்டு வேலை செய்ய முடியுது, பிளான் பண்ண முடியுது.
ஆ. ஆ. ஓகே.
இது வேணும் அது வேண்டாங்கிறத ஸ்கிரிப்ட்லேயே முடிவு பண்ணிவிட்டு ஃபிலிமாக எடுக்கும்போது அதை கரெக்டாக குறைச்சி எடுப்போம்.
வேண்டாம். ஓ! ஓகே.
அது சில நேரங்களில் காமெடி நடிகர்கள் வராங்களே, அவங்க பேசியே போயிட்டுருப்பாங்க.
ஆமா. ஓகே. அத எங்க கட் பண்ணணுமோ அங்க கட் பண்ணிருவீங்க.
அது எந்த இடத்துல விட்டுடுவேன் நான்.
ஆ.
சரி சரி சார், சரி சொல்லி ஓகே ஓகே போன்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க, முத்துராமன் சார் எங்கேயோ வெட்டுறதுக்கு இடம் பிளான் பண்ணிட்டீங்க.
ஓகே. ஆ. ம்.
அது எடிட்டிங் காரணம்.
ஓகே. சூப்பர்.
எடிட்டிங் தெரிஞ்சதுனால இந்த இடம் தான் நமக்கு போதும், இது வரலும் போதும், அதுக்கு பிறகு பேசி இருக்குது அதிகமாக இருக்குன்னு சொல்லி முடிவு பண்ணக்கூடிய அளவுக்கு தெரியும்.
ம். ம்.
ஆகவே பிளானிங்க்கு அந்த எடிட்டிங் போன வேலை பழகுனதுனால நாங்கள் நிலச்சி இருக்க முடிஞ்சது, நிலச்சி இருக்கோம். அதுக்கு பேஸ் வந்து எடிட்டிங். ஆகவே அப்படி வந்து சேர்ந்து எடிட்டிங்கில் சேர்ந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷம் எடிட்டிங்கில் அப்படி சேர்ந்து அசிஸ்டன்ட் எடிட்டராகி எடிட் பண்ணக்கூடிய அளவுக்கு திறமை வந்த போது
ஆ.
செட்டியாருடைய பிள்ளைங்க 4 பேர், முருகன், குமரன், சரவணன், அவங்களுடைய மாப்பிள்ளை வீரப்பன், இவங்கெல்லாம் சேர்ந்து தனியாக ஒரு ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணாங்க.
ஆ. எஸ். ம். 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 ஓ! ஓகே.
அப்போ முடிவு பண்ண போகும்போது குமரன் சார் எடிட்டிங்கில் அப்ரெண்டிஸாக வேலை செய்கிறார்.
ஓ!
ஆகவே எங்களுக்குள்ள ஒரு நட்பு இருந்தது.
நட்பு. ஓகே.
அது ஒரே இடத்துல வேலை செஞ்சதுனால குமரன் சார் சொன்னார், நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு படம் எடுக்கிறோம், நீங்கள் முத்துராமன் நாங்கள் வந்து செட்டில் வேலை செய்யுங்க, நீங்கள் அசிஸ்டண்ட்டாக வேலை செஞ்சீங்கன்னா எங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி என்னை செட்டுக்கு கூப்பிட்டு போனது குமரன் சார்.
ஆ. ஓகே. ம். ம். குமரன் சார் தான்.
அந்த படம் எந்த படம்னா உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச படம். அது 30 ஆண்டுகள் இல்லை, 40 ஆண்டுகள் இல்லை, கிட்டத்தட்ட 70 ஆண்டுகள்.
எஸ். கலைஞர் ஐயாவுடைய. ஓகே. ம்.
Kamal Haasan ஹீரோவாக ஆக்ட் பண்ணது 4 வயசு.
எஸ்.
அந்த படத்தில் தான் அவர் தான் முக்கியமான குழந்தை நட்சத்திரம்.
ம். ம்.
இன்றைக்கி உலகநாயகனாக இருக்கிற Kamal Haasan நிச்சயமாக சிறந்த நடிகனாக வருவான்னு அந்த படத்தில் நடிக்கும்போதே நாங்கள் முடிவு பண்ணோம்.
அந்த 4 வயசுலயே.
4 வயசுலேயே.
ஓகே.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த 10 பையங்க ஆக்ட் பண்ணாங்க.
ஓகே.
ஷார்ட்டு முடிஞ்சால் 10 பேரும் விளையாடுவான், சடுகுடு விளையாடுவான்.
ஓகே.
இவனை மட்டும் காணாம போயிடுவான்.
ஆ.
எங்கே கமல் இருக்கான்னு ஸ்டுடியோ பூரா தேடினா தேட்டரில் ஒரு பிரிவியூ தேட்டர் இருக்குது.
ஓகே.
அந்த பிரிவியூ தேட்டரில் உள்ளே விட மாட்டாங்க.
ம்.
ஆப்ரேட்டர்கிட்ட போய் என்னை தூக்கி வச்சு படம் காட்டுன்னு சொல்லி ஆப்ரேட்டர் பார்க்குற கண்ணாடி வழியாக படத்தை பார்ப்பான்.
ஆ. ஓ! ஓகே.
படத்தை பார்த்துட்டு செட்டுக்கு வந்து அங்கே என்ன பாடினாங்க, எங்கே டான்ஸ் ஆடினாங்க, என்ன பண்ணாங்கன்னு எங்களுக்கு நடித்து காட்டுவான்.
ம். ம். ம்.
ஆக 4 வயசுலேயே அவனுடைய திறமை எங்களுக்கு தெரிஞ்சுது.
ம்.
விளையும் பயிர் முளையில தெரியுங்கிற மாதிரி கமலை தூக்கி வளர்க்குற பெருமை எனக்கு கிடைச்சதுங்கிறத மகிழ்ச்சியோடையும் பெருமையோடையும் உங்களிடத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன்.
ம். ம். ஆ. அதுக்கப்புறம் அவர வச்சு தூங்காதே தம்பி தூங்காதே எல்லாம் நீங்க இயக்கியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம், அவனை வந்து நான் வேறு நடிகனாக மட்டும் பார்க்கறதில்ல.
ஆ.
அவன் ஒரு ஆராய்ச்சியாளர்.
ம்.
சினிமாவை ஆராய்ச்சி பண்ண நடிகர்களில் கமலுக்கு ஒரு முக்கியத்துவம் உண்டு. எதையுமே சாதாரணமாக ரொட்டீனாக எடுத்தால் பிடிக்காது அவனுக்கு.
ம்.
இந்த ஃபார்முலான்னு சொல்கிற ஃபார்முலாவில் எடுத்தாலும் பிடிக்காது.
எஸ், எஸ். அந்த ஃபார்முலா புரோட்டோகால உடைக்கணும்.
அது வித்தியாசமும் ஏதாவது பண்ணணும்.
ம்.
அதுதான் அதனுடைய விளைவு தான் நம்ம அவர் எடுத்து இயக்கிய பல படங்களையும் நம்ம அந்த அந்த ஆராய்ச்சியை நம்ம பார்த்துருக்கோம்.
Yes. Okay.
அவர் எங்களாகட்டும் எந்த படமாக இருந்தாலும் கமலுடைய முத்திரை இருக்கும், கமலுடைய நடிப்பு முத்திரை இருக்கும், நடன முத்திரை இருக்கும், ஃபைட்டு முத்திரை இருக்கும்.
Okay.
ஆகவே இது எல்லாம் சிறந்த ஒரு பன்முக கலைஞனாக இருந்ததுனால தான் ஏவிஎம்மில் பஞ்சவர்ணம் எழுதி சகலகலாவல்லவன் ஒரு படமே எடுத்துமே.
Yes. Yes.
அந்த படம் கமலுக்காக எடுக்கப்பட்ட படம்.
நீங்க. ஓகே.
கமலுடைய திறமைகளெல்லாம் அந்த படத்தில் கொண்டு வந்து வச்சோம். அந்த படத்தை நீங்கள் மறக்கவே முடியாது. எல்லா வருஷமும் வரக்கூடிய happy new year படம், இளையராஜாவால் போடப்பட்ட இசையும் இந்த பாடலும் இன்றைக்கும்
Happy new year. அப்ப எப்படி அந்த ஹேப்பி நியூ இயர் சாங்கோடைய சிந்தனையே வந்து உங்களுக்கு
அவர் Kamal Haasan வந்து ஒரு வில்லேஜிலேருந்து நகரத்துக்கு மாறுவார்.
நகரத்துக்கு வருவாரு. அப்போ ஒரு பார்ட்டி ஹால்ல.
அந்த நகரத்துக்கு வந்தபோது ஏதாவது இன்ட்ரடக்ஷன், ஒரு புதுமையாக இன்ட்ரடக்ட் பண்ணணும்னு சொல்லி பண்ண டிஸ்கஷனில் வந்தது இதுதான். அந்த கமல்
ஆனா அதுக்கு முன்னாடி இங்க நகரத்துல பார்ட்டிலலாம் ஹேப்பி நியூ இயர் சாங்கே இருந்ததா? இருந்திருக்கா? இந்த சாங் வந்ததுக்கு அப்புறம் இதுதான் இப்ப வரைக்குமே இதுதான்.
இல்லை இல்லை, இப்போ வரைக்கும் அதுதான், இப்போ வரைக்கும் அதுதான்.
ம். ஆ.
அன்றும் இன்றும் என்றும் ஹாப்பி நியூ இயர் அதுதான் வந்துக்கிட்டு இருக்கு.
ம். யாரு அந்த யுக்தி, அந்த ஐடியாவ ஃபர்ஸ்ட் சொன்னதுப்பா?
பஞ்சு அருணாச்சலம்.
பஞ்சு அருணாசலம் சார்.
அப்போ எங்களுக்கு எங்கள் யூனிட்டி அவர் தான் சமஸ்தான ரைட்டர்.
ஆமா, ஆமா. உங்க கூட அத்தன படங்கள்.
அவரும் வித்தியாசமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்.
ஆ.
அவர் கவியரசர்கிட்ட பயிற்சி பெற்றவர்.
ஓ! ஓகே.
கவியரசருடைய உதவியாளராக.
ஆ.
கவியரசர் எப்பவுமே பாட்டை எழுத மாட்டார், சொல்லுவார், நம்ம எழுதிக்கணும்.
ஆ. ஓகே. ம்.
அந்த சொல்லி எழுத வந்தவர் பஞ்சு அருணாச்சலம்.
பஞ்சு அருணாச்சலம்.
அவர் ஸ்பீடுக்கு எழுத என்னால் முடியாது.
ஆ. ஓகே.
கவிஞர் சொல்கிற வேகத்துக்கு என்னால் எழுத முடியாது. பட் பஞ்சு அருணாச்சலம் எழுதுவார், ராமகண்ணப்பன் ஒருத்தர் இருந்தார், அவரும் எழுதுவார்.
ஓகே.
அப்படி எழுதுறதுல பயிற்சி பெற்றதுனால சினிமா துறையில் பஞ்சு அருணாச்சலம் வித்தியாசமான படங்கள் கொடுத்தார்.
ஸோ அந்த ஹாப்பி நியூ இயர் அப்படிங்கிறத பஞ்சு அருணாசலம் சார் தான்.
தான் இல்லை, அந்த சாங் சுச்சுவேஷனை அவர் சொல்லி போட்டது தான்.
ஆ. ஓ! Okay.
But ஆனால் இளையராஜா அதுக்கு சிரத்தை எடுத்துக்கிட்டு அதை வந்து எந்த காலத்துலேயும் கேட்கக்கூடிய ஹாப்பி நியூ இயராக பண்ணது Ilaiyaraaja.
Yes. Yes.
அதை பாடின பாலசாமி.
Balachander. Yes, I agree. Then வந்து பஞ்சு அருணாச்சலம் சாருக்கும் உங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நட்பு இருந்திருக்கு இல்லையா? அது வந்து தொழில் ரீதியாவும் சரி, பர்சனல் வாழ்க்கையிலயும் சரி. இப்ப எப்படி பாலச்சந்தர் சாருக்கு ஆனந்த் சார் தான் வந்து கதை எழுதுவாரோ, அது மாதிரி பஞ்சு அருணாச்சலம் சாரும் நீங்களும் ஒன்னாதான் சேர்ந்து வந்து கதை, திரைக்கதை எல்லாமே எழுதுவீங்க. அவரோட நட்பு பத்தி சொல்லுங்க.
அது நட்புன்னே சொல்ல முடியாது.
ம்.
எங்கள் குடும்பத்தில் அவரும் ஒருத்தர்.
ஓகே.
எஸ்பிஎம் யூனிட் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த யூனிட்டில் ஒரு 15 பேர் என்னை சேர்ந்தவங்களா என்னோட பணியாற்றுகிறவர்களை பணியாற்றினாங்க.
ம். ஓகே.
அதில் முக்கியமாக பணியாற்றிய பெருமை பஞ்சு அருணாச்சலம் அவர்களை சேரும். அவரும் கதைகளை வித்தியாசமாக அப்ரோச் பண்ணணும்னு சொல்லுவார். உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா முரட்டுக்காளையும் அவர் தான், சகலகலாவல்லவனும் அவர் தான், ரஜினி நடித்த 6லிருந்து 60 வரையும் அவர் தான், எங்கேயே கேட்டுக்கிறவங்களும் அவர் தான்.
ம். ம். அப்பா! ம்.
ஆகவே இது கமர்ஷியல், நீங்கள் கமர்ஷியல் டைரக்டர்னு சொன்னீங்க.
ஆமா. ம்.
நான் கமர்ஷியல் டைரக்டர் மட்டும் இல்லை, நான் ஆல் இன் ஒன்.
ம்.
கமர்ஷியலும் பண்ணியிருக்கேன், ஃபேமிலியும் பண்ணியிருக்கேன், சென்டிமெண்ட்டும் பண்ணியிருக்கேன், ராகவேந்திரா மாதிரி புராண கதைகளையும் பண்ணியிருக்கேன்.
எஸ். ஆமா.
ஆகவே நான் வந்து எல்லா படங்களையும் எல்லா கிளைகள்லையும் பணியாற்றுகிற வாய்ப்பு கிடைச்சதுன்னா அதில் பஞ்சு அருணாச்சலத்துக்கு அதிகமான பெருமை உண்டு.
ம். I agree. அவர வந்து உங்களுக்கு ஆமா.
பிரியான ஒரு படம், சுஜாதா அவர்கள் எழுதிய கதை.
ஆ.
அது வந்து ஃபாரினில் நடக்கிற மாதிரி கதை.
எஸ். ஆமா.
அதுக்காக ஃபாரின்லேயே போய் முழு படம் எடுக்கும். இந்த சாங்குக்கு மட்டும் போயிட்டு வருவாங்க, அப்படி இல்லை, முழு படமுமே பிரியா வந்து மலேசியாவில், சிங்கப்பூரில், ஹாங்காங்கில் எடுக்கப்பட்டது.
ஓகே. ஆமா. ம். அதுல வர ஒரு காட்சி, ரஜினி அவர்கள கண்ண கட்டிக்கிட்டு கார்ல கூட்டிட்டு போற காட்சியே நிறைய படங்கள் அதுக்கப்புறம் வந்து அந்த சீன் எடுத்திருக்காங்க.
கார் போய் ஆமாம், அது
இன்னும் வரைக்குமே அந்த சீன் வந்து ஒரு பாப்புலரான ஒரு சீன் தான்.
இருக்குது. இல்லை, எங்கள் மெய்யப்ப செட்டியார் பிரியா படத்தை போட்டு காமிச்சேன்.
ஆ.
அப்போ அவர் பார்த்துட்டு சொன்னார், எத்தனை நாள் எடுத்தேன்னு கேட்டார்.
ம்.
25 நாள் எடுத்தேன். நான் ஒரு மாதம் 2 மாதம்னு டூரு போய் ஊர் சுற்றி பார்க்க போவேன்.
ஆ.
அப்படி போயே என்னால் இவ்வளவு பார்க்க முடியல.
ஓகே.
நீ 25 நாளில் மக்களுக்கு 3 நாட்டினுடைய சிறப்பான இடங்களெல்லாம் காமிச்சிட்ட.
ம்.
ஆகவே உனக்கும் உங்கள் குழுவுக்கும் என்னுடைய பாராட்டுகள்னு சொன்னார்.
வாவ்! அதுக்கு ப்ரீ புரொடக்ஷன் வொர்க் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருக்கும்ல?
ஆமாம், அதில் ஒரு தடவை நானும் பாபு சாரும் ப்ரொடியூசர் சுப்புவும் போய் பார்த்து லொக்கேஷன்லாம் செலக்ட் பண்ணி இந்தந்த இதில் இந்தந்த இடத்துல இந்த இதை எடுக்க போகணும் முடிவு பண்ணிட்டு வந்துட்டோம்.
ம். ஆ. ம். ஓகே.
ஆகவே நாங்கள் ரெண்டாவது தடவை ஷூட்டிங்காக போகும்போது அது ஈஸியாக இருந்தது.
அனுமதிலாம் அப்பவே நீங்க
அப்போ வாங்க சொல்லி எல்லாம் அந்தந்த ஊருக்காரங்களை ரெடி பண்ணி எல்லாமே செட்டப் பண்ணிட்டு வந்துட்டோம்.
ம். ம்.
ஆகவே நாங்கள் போய் ஷூட்டிங் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு.
ஈஸி ஆயிருச்சு. ஓகே.
அதுக்கு ரஜினி சாருடைய உதவி அவ்வளவு.
அப்படியா சார்?
அவர் நடிகராக மட்டும் இல்லாமல் எங்களுடைய டெக்னீஷியனில் ஒருத்தராக வேலை செஞ்சார்.
ஆ. ஓ!
பேட்ரின்னு சொல்லுவோம், கேமராவுக்கு பேட்ரி போவோம்.
ஆ. ஆ. ஓகே.
அந்த ஹாங்காங்கில் இருக்கிற லொக்கேஷன் வந்து மலைகளுக்கு மேலே.
ஆ. ஓகே.
ஒரு மலை மேலே ஏறினா ஒரு லொக்கேஷன், ஒரு மலை மேலே கீழே போனால் இன்னொரு லொக்கேஷன். அப்படி அந்த ஹாங்காங்கே ஒரு சுற்றுலாத்தலமாக்கி வச்சுருக்காங்க.
ஓகே.
இப்படி தூக்கிட்டு போகும்போது அங்கே நிறைய டெக்னீஷியன்ஸ் கூட்டு போக முடியாது, ஊழியர்களை கூட்டு போக முடியாது.
ஆ. எஸ்.
அங்கே தூக்குறதுக்கு ஆள் கிடைக்காது.
ஆ.
அப்போ எல்லாரையும் ஆளுக்கு ஒன்றா தூக்கி போவோம்.
ஓகே.
அப்போ ரஜினி சாரும் பேட்டரியை தூக்கிவார்.
ஓ!
ஒரு பேட்டரி தூக்கி இடத்து உள்ள போட்டு இன்னொன்று தூக்கி பாதை கொடுக்குறது.
கையில வச்சு. ஓ! ஓகே.
இல்லை ரஜினி, நீ ஒரு பேட்டரி தூக்கு போதும் அப்படின்னு சொன்னால், இல்லை சார், இந்த பக்கம் இருக்கிற பேட்டரிக்கு பேலன்ஸாக இந்த பக்கம் பேட்டரி போட்டால் தான் ஸ்டடியாகும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேட்டரி தூக்கிட்டு இருந்தவர்.
ஓ! ஓகே.
இப்படியெல்லாம் வந்து அதே மாதிரி ஸ்ரீதேவி, இன்றைக்கி உலகநாயகியாக இருக்கிற ஸ்ரீதேவி அவ்வளவு கோஆப்ரேட் பண்ணாங்க.
ஆ. ஆமா, ஆமா, ஆமா. ம்.
ட்ரெஸ்ஸு மாற்றுறதுக்கு இடம் இருக்காது அப்படின்னா
கேரவன்லாம் அப்ப கிடையாதுல்ல சார்?
ஒன்றும் கிடையாது.
ம்.
இல்லை, அந்த ஏறி இறங்கி நடக்கிறவங்க நம்ம தான் பண்ணி ஆகணும், வேறு ஆள் கிடையாது.
ம், ம், ம்.
அவ்வளவும் செஞ்சாங்க, அவ்வளோ ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதனால தான் பெரியவன் நாங்கள் அவ்வளவு நாட்கள் ஒரு 3 நாடுகளையும் காட்ட முடியுது.
ம். ம். ம்.
அதுமாதிரி வித்தியாசமாக அப்ரோச் பண்ணுகிற தன்மை நம்முடைய பஞ்சநாச்சரத்தில் உண்டு.
ஓ!
அவர் தான் இந்த கமர்ஷியல் படத்தையும் கொடுத்தாரு, அவர் தான் இந்த சென்டிமெண்ட் படங்களையும் கொடுத்தார்.
ஆ. ம். சென்டிமென்ட். ம்.
ஆகவே அதில் பெருமைப்படக்கூடிய இது அந்த ரைட்டர்.
Okay. Super sir.
ஆகவே அந்த Writer பஞ்சனை மட்டும் இல்லை, எனக்கு எல்லாருமே எழுதியிருக்காங்க.
Super. ஆ. ஆ.
விசு சார் எழுதியிருக்காரு, மகேந்திரன் எழுதியிருக்காரு.
ம். ம்.
ஆகவே எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லுவார்.
Super sir. செம்ம. இவரு பஞ்சு சார் வந்து கவியரசு அவர்களுடைய அலுவலகத்துல நீங்க வேலை பார்த்தப்பதான் உங்களுக்கு பழக்கமான ஒருத்தரா? அப் ஆ.
ஆமாம், இல்லை அது மட்டும் இல்லை, அவர் என் உறவினரும் கூட.
ஓ!
காரைக்குடியில் எனக்கு பக்கத்து தெருவில் தான் அவர் குடும்பம் இருந்தது.
ஓ! Okay, okay.
அவர் குடும்பத்துக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் ரிலேஷன்ஷிப் இருந்தது.
ஓ! ம். Okay. Super. ம். சோ இப்ப இந்த Manithan படம் வந்து உங்களுக்கு எப்போ ரிலீஸ் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா 87ல 21 அக்டோபர் தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. அதே தீபாவளி அன்னைக்கு தான் மணிரத்னம் அவர்களுடைய இயக்கத்துல கமலோடைய நடிப்புல Nayagan உம் ரிலீஸ் ஆயிருக்கு. சோ அந்த தருணம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த படம் ரிலீஸ் ஆன தருணம். ஏன்னா கமல், ரஜினி ரெண்டு பேருமே இரு இரு துருவங்கள்.
இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எம்ஜிஆர், சிவாஜி இவங்க காலத்தில் ஒரு போட்டி இருக்கும்.
ஆ. சிவாஜி. ம். ஆமா.
எம்ஜிஆரா சிவாஜியா அப்படின்னு அந்த ரசிகர் மன்றங்களெல்லாம் சண்டை போடுவாங்க, போஸ்டரை கிழிப்பாங்க.
எஸ். ம். ம்.
அப்படிலாம் ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருந்த காலம்.
ம். ம். ம்.
அந்த காலத்தில் கமலும் ரஜினியும் நட்போட பழகினாங்க.
இப்போ வரைக்கும்.
எப்பவுமே நட்போட பழகினாங்க.
அத ஆ.
அதுக்கு காரணம் வந்து ரெண்டு பேருமே பாலச்சந்தர் பட்டறையில் தயாரானாங்க.
எஸ்,
ஆகவே அவங்க வந்து நடிகர்களாக மட்டும் இல்லாமல் நண்பர்களாகவும் இருந்தாங்க. எல்லா ஷூட்டிங் போகும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து போவாங்க, சேர்ந்து வருவாங்க. இவர் படத்தை பற்றி அவர் விமர்சிப்பார், அவர் படத்தை பற்றி இவர் விமர்சிப்பார். ஆகவே அவங்களுக்குள்ள ஒரு நட்பான சூழ்நிலையிலே அந்த போட்டி இருந்தது. அவங்க வந்து ரசிகர்களோட சண்டை போட வைக்காமல் நல்லதை பாராட்டுங்கன்னு சொல்லி ரெண்டு பேருடைய நல்ல நடிப்பையும் நல்ல ஆக்ஷன்ஸையும் பாராட்டி மகிழ்ந்தார்கள்.
ஓகே.
ஆகவே அந்த விரோதம், சண்டை, போட்டி அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இரண்டு நடிகர்களுமே தங்களுடைய ரசிகர்களை நண்பர்களாக்கின பெருமை கமலுக்கும் ரஜினிக்கும் உண்டு.
ரஜினி. அப்போல்லாம் தீபாவளி ரிலீஸ் எப்படி இருக்கும் சார்? அப்போல்லாம் தீபாவளி ரிலீஸ்.
இல்லை, எப்போவுமே தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி நம்முடைய தமிழர்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு படம் ரிலீஸ் ஆகிறது ரொம்ப வழக்கமான ஒன்று.
ம். ம்.
அந்த ரிலீஸ் ஆகிற படங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
ஓகே.
அது மாதிரி என்னுடைய தீபாவளி படங்களும் பொங்கல் படங்களும் வெற்றி பெற்றது.
ஓகே.
பொதுவாக திரைத்துறையிலேயே அந்த நல்ல நாள் நம்முடைய பொங்கல் தீபாவளிக்கு வந்த படங்களெல்லாம் வெற்றி படங்களாக இருக்குது.
தீபாவளி பொங்கல்னாலே.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.